ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி ஏழு. பெத்சாய்தாவில் பார்வையற்ற ஒருவர் நலமடைதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசுவும் சீடர்களும் பெத்சாய்தாவில் உள்ள முதல் சாலை வழியாக நடந்து சென்றார்கள். பெத்சாய்தாவின் மற்ற மக்களோடு ஒரு பார்வையற்றவனை இயேசுவிடம் ராயப்பர் கூட்டி வந்தார். சிக்காமினோனில் இருந்தும் மற்ற பட்டணங்களிலிருந்தும் பல சீடர்கள் அவருடன் இருந்தனர். அவர்களில் ஸ்தேவான், ஹெர்மாஸ், குருவான அருளப்பர், வேத பாரகனான அருளப்பர் மற்றும் அநேகர் அவர்களுடன் இருந்தனர். ராயப்பர் இயேசுவை பார்த்து, நான் இவனை உம்மிடம் கூட்டி வந்தேன் ஆண்டவரே, இவன் சில நாட்களாக காத்து கொண்டிருந்தான் என்று விளக்கினார். அதே சமயம் பார்வையற்றவனும் அவனுடைய உறவினர்களும், இயேசுவே, தாவீதின் மகனே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும், உமது திருக்கரத்தால் என் மகனின் கண்களை தொடும், அவன் பார்வையடைவான், என் பேரில் இரக்கமாயிரும் ஆண்டவரே, நான் உம்மை விசுவசிக்கிறேன் என்று பாடினார்கள். இயேசு அந்த தெரு சூரிய வெளிச்சத்தால் நிரம்பியிருந்ததால் அந்த பார்வையற்றவனின் கரத்தை பிடித்து அவனை நிழலில் நிறுத்தும்படி சில அடிகள் பின்னோக்கி நடந்து சென்று அவன் முன் நின்று தம் சுட்டு விரல்கள் இரண்டையும் தம் உமிழ்நீரால் நனைத்து பின் அந்த ஈரமுள்ள விரல்களை கொண்டு அந்த மனிதனின் கண்களை தடவினார். பின் தம் ஒவ்வொரு கரத்தின் அடிப்பகுதியும் ஒரு கண் குழிக்கு எதிராகவும் தம் விரல்கள் அந்த பரிதாபத்திற்குரியவனின் தலை முடியின் மீது படர்ந்திருக்கும் விதத்திலும் வைத்துக் கொண்டு தம் கரங்களால் அவன் கண்களை அழுத்தினார். ஜெபித்து முடித்து தம் கரங்களை அகற்றிவிட்டு அவனிடம், நீ என்ன காண்கிறாய் என்று கேட்டார். பார்வையற்றவன் இயேசுவிடம், நான் சில மனிதர்களை காண்கிறேன். அவர்கள் மனிதர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் பூத்திருக்கிற மரங்களை நான் இப்படித்தான் கற்பனை செய்து வைத்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் நிச்சயமாக மனிதர்கள்தான். ஏனென்றால் அவர்கள் நடக்கிறார்கள், என்னை நோக்கி சைகைகள் செய்கிறார்கள் என்றார். இயேசு மீண்டும் தம் கரங்களை அவன் மீது பயன்படுத்தினார். அதன் பின் அவற்றை அகற்றிவிட்டு, இப்போது எப்படி என்று கேட்டார். பார்வையற்றவன் இயேசுவை பார்த்து, ஓ, இப்போது நான் நிலத்தில் நடப்பட்டிருக்கிற மரங்களுக்கும் என்னை பார்த்து கொண்டிருக்கிற அந்த மனிதர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை தெளிவாக காண்கிறேன். மேலும் நான் உம்மை பார்க்கிறேன். எவ்வளவு அழகாய் இருக்கிறீர். உம் கண்கள் அந்த வானத்தை போல் இருக்கின்றன. உம் தலைமுடி சூரிய ஒளி கற்றைகள் போல் இருக்கிறது. உம் பார்வையும் உம் புன்னகையும் கடவுளிடமிருந்து வருகின்றன. ஆண்டவரே, நான் உம்மை ஆராதிக்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, எழுந்து பல வருடங்களாக உன் ஒளியாக இருந்திருக்கிறவளும் உனக்கு மட்டுமே தன் நேசத்தை தந்திருக்கிறவளுமாகிய உன் தாயிடம் வா என்று அவனுடைய கரத்தை பிடித்து அவனுடைய தாயிடம் கூட்டிக் கொண்டு சென்றார். அந்த தாய் அவள் தன் மன்றாட்டை இயேசுவிடம் சமர்ப்பித்ததற்கு சற்று முன்பிருந்து அவரை ஆராதிக்கும் விதமாக சில அடிகள் தள்ளி முழந்தாளிட்டிருந்தாள். இயேசு அவளை பார்த்து, எழுந்திரு பெண்ணே, இதோ உன் மகன். அவன் இப்போது பகல் வெளிச்சத்தை காண்கிறான். அவன் இருதயம் நித்திய ஒளியை பின் செல்ல விரும்புவதாக வீட்டிற்கு போய் மகிழ்ச்சியாயிரு. கடவுளுக்கு நன்றி அறிதலாக பரிசுத்தமாக வாழு. ஆனால் கிராமங்கள் வழியாக போகும்போது நான் உன்னை குணப்படுத்தினேன் என்று யாரிடமும் சொல்லாதே. சொன்னால் மக்கள் கூட்டங்கள் இங்கு விரைந்து வரும். என் பிதாவின் மற்ற பிள்ளைகளையும் விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி அவர்களுக்கு ஒளியையும் மகிழ்ச்சியையும் எடுத்துச் செல்லும்படியாக நான் எங்கு போக வேண்டியது நீதியாய் இருக்கிறதோ அங்கு போக விடாமல் அவர்கள் என்னை தடுப்பார்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி ஏழு, பெத்சாய்தாவில் பார்வையற்ற ஒருவர் நலமடைதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.